அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி கணத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கோடான கோடி நன்றி. நன்றிங்கிற வார்த்தைக்கு வந்து எந்த விதமான இதுவுமே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நன்றிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி செஞ்சாலே எல்லாமே சிறப்பாக அமையும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசி சித்திரை மாத பலன்கள். விசுவா வசு இந்த புதுசாக பிறக்கப்பட வருடத்தின் பேர் விசுவா வசு. ஒரு மிகச்ச சிறப்பான தமிழ் புத்தாண்டு வருடமாக எல்லோருக்கும் அமைய வாழ்த்துக்கள். இந்த ரிஷப ராசி நண்பர்கள் வந்து நிறையா பேர் இருக்காங்க உங்களுக்கு இந்த க நம்ம இதில். காரணம் என்னென்னா, போன வாட்டி பங்குனி மாத பலன், இந்த சனிப்பெயர்ச்சி பலன் ரிஷபராசி தான் அதிக பேர் பார்த்துருக்காங்க. எல்லாம் வல்ல இறையருள் ரிஷபராசிக்கு சிறப்பாக கிடைக்கும். நேற்று மேசராசிக்கு போட்டேன், இன்றைக்கி ரிஷபராசி. ரிஷபராசி பலன்களை நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு சீக்கிரமாக வீடியோ முடிச்சிடும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவில் தான் வெளியாகும், ஷார்ட்லாம் போடுறது கிடையாது. சும்மா சில நிமிடங்களில் முடிச்சிருவேன். ரொம்ப போட்டு வள வள கொலவளன்னு இருக்காமல் இதை பார்த்துக்குவோம். உங்கள் ராசிக்கு ராசியாதிபதியாக சுக்கிரன், புதன், சனி, ராகு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால், மூணில் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் சகல சௌபாக்கியங்களையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை வழிபடும். தொழில் வியாபாரம் பூட்டி பொறாமையை சமாளித்து ஏற்றம் பெறக்கூடிய அளவிற்கு ஆற்றல் ஏற்படும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பயிற்சியும் நல்லாயிருக்கு. அனைத்து குரு பயிற்சி, ராகு பயிற்சி எல்லாமே சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்காங்கிறதுக்காக கொஞ்சம் அகமாக கொண்டு ஆடாமல் எப்போதும் போல் இறைவனை துதித்து சிறப்பாக செயல்படுங்க. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை எதிர்பார்க்கும் கௌரவமான பதவிகளை பெற்று பதவி உயர்வு பெற்று மகிழ்ச்சி அடைவதற்கு நிலை உண்டாகும்.
உத்தியோக வேலை கிடைக்கணும்னா முயற்சி பண்ண கண்டிப்பாக வேலை கிடைக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ரிஷபராசி அன்பர்கள் வந்து நீங்கள் உங்கள் பணி இனிமேல் சிறப்பாக இருக்கிறதுக்கு இறைவன் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கார். நீங்கள் தினசரி செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக இறை துதியோடு செய்யுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக இப்போயே ஜாதகம் கொடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஜாதகம் பார்த்து சீக்கிரம் கல்யாணம் வேலைன்னா சீக்கிரம் முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனிமேல் வர்றதெல்லாம் முகூர்த்தம் தான். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி தான் மூணு மாதம் இருக்குது. இப்போ நிச்சயம் பண்ணால் நல்லா கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுதான் முக்கியம். ரிஷபராசி வயதை கடத்தாதீங்க தயவுசெய்து. வயது கடந்து கல்யாணம் பண்ணால் நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் வயதை கடத்தாதீங்க. இன்னும் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. வேலைக்கு முயற்சி பண்ணுறவர்கள் கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்லும் யோகமும் இருக்குது. பொருளாதாரம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஆரம்பிங்க. இடம் வாங்கி போடுறவங்க தயவுசெய்து இடம் வாங்கி போடுங்க. அது போல் வீடு கட்டுறவங்க கண்டிப்பாக கட்டலாம். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வீடு கட்டி முடிக்க முடியும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு எல்லா கிரக சூழ்நிலையும் ஓரளவு சாதகமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக துணை புரிவார். எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு வந்து சுக்கிரனும் சிறப்பாக இருக்கார். நல்லா அருமையான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். பயணம்லாம் வெளியூர் பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலம் தரும். மாணவ மாணவிகள் நல்லா பரீட்சை எழுதியிருப்பாங்க, எழுதுவாங்க. இந்த நீட் எக்ஸாம்லாம் எழுத சொல்லுங்கள். மாணவ மாணவிகள்லாம் நல்லா ரிஷப ராசி அன்பர்கள் நல்லா மார்க் எடுத்து மருத்துவம் கிடைக்கிறதுக்கு, மருத்துவ க சீட்டு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்ஜினியரிங் கோர்ஸ் இருக்குது, எவ்வளோ கோர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான நிறைய கோர்ஸ் எல்லாம் வந்து அரசு அனும அறிமுகப்படுத்தியுள்ளது. அதெல்லாம் பாருங்கள். ராமநவமி வருது இன்றைக்கி. ராமநவமி நான் இன்றைக்கி அதான் சொல்கிறேன். ராமநவமி அது மாதிரி உங்களுக்கு வந்து இதை படிச்சிட்ருக்கிறேன். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சித்திரை மாத பலன்கள் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் வல்ல இறைகள் அனைவருக்கும் கிடைக்கணும். வாய்ப்பு இருந்தால் திருப்பதி சென்று வாருங்கள். வெங்கடாஜலபதி பெருமானை உள்ள அப்படி வாய்ப்பு இல்லையா, சரி பக்கத்தில் உள்ள பெருமாள் செல்லுங்க. எல்லா வல்ல இறைவன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக துணை புரியணும். எல்லா வல்ல இறைவன் எல்லாரையும் பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய ஆவா. அவங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது எப்போதும் போல் செயல்படுங்க. கோயிலுக்கு போனால் பக்கத்தில் உள்ள கணபதி வணங்க, முருகப்பெருமானை வணங்க. நான் வந்து இப்போ வெங்கடாஜலபதினா வெங்கடாஜலபதி மட்டும் இல்லை, எல்லா தெய்வமும் நமக்கு ஒன்று தான். நம்ம அருகில் உள்ள ஊர் தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. குல தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கிராம பரிவார தெய்வங்கள் இருக்காங்க, ஐயனார், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வழிகாட்டி இருக்காங்க. இவங்கெல்லாம் அனுமதி கொடுத்தா தான் நம்ம வெளியூர்லேருந்து சொல்கிற சாமியே வந்து நமக்கு அருள் புரியறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாய்ப்புன்னு ஒன்று அருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை இல்லை. இறை மேலே முதல்ல நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. கோடை காலம் ஆரம்பிக்கிறதுனால முடிஞ்ச வரலும் குளிர்ச்சியான காய்கறிகள் மற்றும் பழங்களை சேர்த்துங்க. ஏன்னா நம்ம கிரகராசியெல்லாம் நல்லா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறத சிறப்பாக எடுத்துக்கிறது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசை இல்லை, என்னோட ஆசை. அதனால் மேக்ஸிமம் குளிர்ச்சியாக எடுத்துங்க. அதிகமாக தண்ணீர் கொடுங்க. உடல் வியாதி வராமல் பார்த்துக்குங்க. கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக எதாக இருந்தாலும் பார்த்து செயல்படுறது. யாரையும் நம்பி பொறுப்பு ஒப்படைக்காதீங்க. ஏன்னா கிரக சூழ்நிலை இருக்குது. பொறுப்பு ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்கள் களத்தில் இறங்கி செயல்பட்டால் எல்லாமே வெற்றி தான். வெற்றி ஜெயம், ராம ஜெயம் வெற்றி தான். ஜெயம் என்ற சொல்லுக்கு வார்த்தையே கிடையாது. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள் வந்து பதினெட்டு நாளில் வருது. பதினெட்டு நாள்லேருந்து இருபது நாள் வரலும் வருது. அதனால் சந்திராஷ்டமத்துக்கு கொஞ்சம் அதிகமாக பேசாமல் இருங்க. பேசாமல் இருந்தாலே வெற்றி நிச்சயம். அன்னைக்கு மட்டும் அன்று இரண்டு நாட்கள் பதினெட்டு பத்தொம்போது இருபது சாயந்தரம் ஆறு மணியோட முடிஞ்சது. ஆக மொத்தம் ரிஷபராசி டாப் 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 டாப். எல்லாம் வல்ல இறைவன் அனைவரும் கிடைக்க வேண்டிய உங்களது விடைபெறுவது உங்களது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்வோடும் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.